நிம்மியா கொக்கா நானா? அவ அவ இவ என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு தன்னந்தனியா விட்டுட்டு போனாளுக. இப்போ நான் ஒத்தால நின்று என் புருஷனுக்கு சமைச்சிட்டேனா இல்லையா? இனிமே யாராவது எனக்கு சமைக்க வராது இராதுன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்கு. ஆத்த நம்பியா ஊத்தரைக்கிறான் எல்லா களவும் கத்து வரேன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் கருவாட்டு குழம்பு ரெடி. இதெல்லாம் ஒரு விஷயம்னு எல்லாம் எனக்கு தான் தெரியும்னு இந்த வீட்டில் ஒத்தி சுற்றி சுற்றி வரா குண்டச்சி. இனிமே அவளுக்கு இருக்கு. இன்னைக்கு வச்ச நான் வச்ச கருவாட்டு குழம்பு மட்டும் அவள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். இனிமே அவள் வாயை அடக்கி விட்டுறேன். இனிமே நான் தான் சமைப்பேன் சமைப்பேன்னு கிச்சனுக்குள்ளே எவ்வளவு போய் தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லட்டும். அப்புறம் இருக்கு அவளுக்கு. இன்னைக்கு நான் வைக்கிற கருவாட்டு குழம்பை சாப்பிட்டா எவ்வளவு வாயவே திறக்க முடியாது. அப்பாடா என்ன மனம் என்ன மனம், எப்பா வீடே மணக்குது. இனிமே எவ்வளவு சமையல் நான் தான் கெட்டிக்காரின்னு சொல்லட்டும். அப்புறம் இருக்கு அவளுக்கு. இன்னைக்கு நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு என் புருஷன் ஒரு லட்ச ரூபா பணத்தையும் என் கையில கொண்டு வந்து கொடுத்து இனி எல்லாமே நான் தான் சொல்லணும். அடடடடடடடா, என்ன இது வாசனை ஊடே மணக்குது. அடியே நிம்மி, என்ன செஞ்ச? ஏம்மா எல்லாம் சொன்னதுதாம்மா. மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பும் சோறும் ஆக்கி வச்சிருக்கேன், முட்டையும் அவிச்சு வச்சிருக்கேன். அந்த மனுஷன் கேட்டா ஆம்லேட்டும் போட்டு தருவேன், இல்லை அவிச்ச முட்டையாவும் வைப்பேன். இன்னைக்கு பாரு உன் மருமகன் என் சமையலை சாப்பிட்டு போட்டு என்னையே சுத்தி சுத்தி வரப்போறாரு. அட்ரா சக்க, ஆயிரமே இருந்தாலும் ஆம்பளைக்கு வக்கனையே சோறு வாங்கி போட்டு தாண்டி நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும். நான் பெத்த மக உனக்கு இது தெரியலையே நான் வருத்தப்பட்டுக்கிட்டு கிடந்தேன். நல்ல வேலை இப்ப கத்துக்கிட்ட. என்னமா மனம் மணக்குது. நீ வச்ச கருவாட்டு குழம்பு வாசமே என்ன தூக்கத்துல இருந்து ஆளை எழுப்பி கூட்டிட்டு வந்துருச்சுடி. அம்புட்டு ருசி. அப்பா ஒரு வாய் சாப்பிட்டுருவோம். அட அம்மா நில்லு, ஆண்டி சாப்பிட போனவள நிறுத்துறவ. எதா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம். ம் சொல்றேன்ல, அத்தை இங்கிட்ட கொடு. என்னடி இது சமைச்சு வச்சுட்டு சாப்பிடக்கூடாதுங்கிற? ஆ நான் சமைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா முதல்ல என் வீட்டுக்காரர் தான் சாப்பிடணும், அப்புறம் தான் யாரா இருந்தாலும். அந்த மனுஷன் தான் முதல்ல சாப்பிடணும்னு இருக்கேன். நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு வந்து கையை வைக்கிற, பேசாம இருமா. ஓஹோ அப்படி வரியா? இருக்கட்டும் இருக்கட்டும், மாப்பிள்ளைய முதல்ல சாப்பிட்டோம். இருந்தாலும் ஒரு வாட்டி ருசியாவது பாக்குறேன்டி, வாசனை எச்சு ஊறுதுடி. சரி கழுத விடு. ஏதோ மாத்திரை போட்ட கலப்பு ஆத்தா கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், அதெல்லாம் ஒரு குத்தமா? இதுக்கெல்லாம் கோச்சக்க கூடாது. இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து சாப்பிட்டோன்னே நான் சாப்பிடணுங்கிற அம்பிட்டு தானே? ம் ஆமாம் ஆமாம். சரி விடு, நான் அவர் வந்து சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறமே சாப்பிட்டுக்கிறேன். ம் அடி புல்லட்டு சத்தம் கேக்குதுடி. அட ஆமா, உன் மருமகன் வந்துட்டாரு போலமா. இரு இரு, நான் வாசலே போய் அவர் வரவேற்று கூட்டிட்டு வரேன். ஆ போயிட்டு வா போயிட்டு வா. நான் போறேன்னு நீ பாட்டுக்கு எதையும் எடுத்து தின்னு போட்டுறாத, எனக்கு அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். எதா இருந்தாலும் என் வீட்டுக்காரர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான். சரிடி போடி, நான்லாம் ஒன்றும் எடுக்க மாட்டேன். போ, மருமகனை கூட்டிட்டு வந்து மனசார சோறை போட்டு அவரை கைக்குள்ள போட்டுக்க பார்த்துக்க, அம்பிட்டு தான் சொல்லுவேன். ம் ம் எப்பா இன்னைக்காவது புத்தி வந்துச்சே, இனியாவது ஒழுங்கா குடும்பம் பண்ணா சரிதான். இனிமே இவளை நம்பி மாப்பிள்ளையையும் தனியாக அனுப்பலாம். கெட்டிக்காரத்தனமா பொழைச்சிக்குவா போலயே. ம் ம் ஆயிரமே இருந்தாலும் அலமேலு உன் மக ஒன்றை விட கெட்டிக்காரியா இருக்காடி. ம்.
ஏங்க வாங்க வாங்க வாங்க. ஏன் இம்புட்டு நேரம்? ஆ நான் என்ன நம்ம மாதிரி வீட்டில் சும்மாவா இருக்கேன்? நாலு இடத்துக்கு வேலை வெட்டிக்கு போகிற ஆம்பளை கொஞ்சம் முன்ன பின்ன தான் வருவேன். அதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்கறதெல்லாம் இதோட நிறுத்திக்க சொல்லிட்டேன். இல்லைங்க சும்மா ஒரு வார்த்தைக்கு வார்த்தைக்கும் இல்லை எதுக்கும் இல்லை. இனிமே அத்தாங்கிற வார்த்தை மாறக்கூடாது. கேள்வி கேட்கறதெல்லாம் இத்தோட விட்டு சொல்லிட்டேன். ஆ சரிங்க. சமையல்லாம் ஆச்சா? அதெல்லாம் அழகு போல ரெடி ஆயிட்டு. நீங்கள் நல்லா சாப்பிடலாம். சாதமும் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்தோடனே சூடாக இருக்கும், சாப்பிட முடியாது பார்த்தீங்களா? ஆ ஆ சரி சரி, ஏதோ புத்தியோட பொழைச்சா சரிதான். சொன்னதானே செஞ்சு வச்சிருக்க, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு எதுவும் செய்யலையே. அட இல்லைங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே கருவாட்டு குழம்பு முட்டையும் தான் செஞ்சு வச்சிருக்கேன். அதுவும் மொச்சக்கட்டை போட்ட சொன்னீங்கல்ல, அதையும் போட்டுட்டேன். ம் ம் சரி சரி, சட்டு புட்டுன்னு சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு போகணும். எனக்கு வேற வேலை வேற இருக்கு, ரெண்டு மூணு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. என்னால் சும்மா வீட்டில் ஒய்யாரமாக உட்காந்து சோறு தின்னுட்டு இருக்க முடியாது. சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இருக்கணும். நானே கோல பசியில் வந்திருக்கேன். வா வா போவோம். ஆ வாங்க வாங்க வாங்க. வாசனை நல்லா தான் இருக்கு, நல்லா தான் செஞ்சிருப்பா போல. ம் அட மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை வாங்க. ம் ம் நீங்க சொன்ன மாதிரி என் மக கருவாட்டு குழம்பும் ஆவச்சி முட்டையும் செஞ்சு வச்சிருக்கா, சாப்பிடுங்க. ஆ ஆ அத்தான் உட்காருங்க. ம் ம் ஏய் பக்கத்துல நின்று பக்குவமா பரிமாறு, மாப்பிள்ளைக்கு தட்டை தூக்கி கொடு. ஆ சரிம்மா. அத்தான் உங்களுக்காக ஆசை ஆசையாக செஞ்ச கருவாட்டு குழம்பை தான் நான் முத முறையாக செய்கிறேன். உங்களுக்காக கற்றுக்கிட்டு செஞ்சேன். நீங்களே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா மாப்பிள்ளை, எங்க யாரையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. நீங்க தான் முதல்ல சாப்பிடணுமா? அதனால உங்களுக்காக அவ கையாலேயே சமைச்சு இம்புட்டு நேரம் நீங்க வர வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்ல படாம காத்து கிடக்குறா. அப்படியா, நீயா செஞ்ச? அட ஆமா தான், ஏன் இப்படி சந்தேகமா கேக்குறீங்க? உங்களுக்காக நானே செஞ்சேன், வேற யாரு செய்வா? என் அத்தானுக்கு நான் தானே செய்யணும். அப்படி போடுறி. ம் ம் இனிமே உங்களுக்கு என் கையால மட்டும்தான் சமைச்சு தருவேன், வேற யாரையும் சமைக்க விட மாட்டேன். நம்ம மவ புண்றாளே. ம் தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயோன்னு சும்மா சொன்னாங்க. அப்படியே அந்த காலத்துல என்ன பார்த்த மாதிரியில இருக்கு. ம் இன்னையோட மாப்பிள்ளை நிம்மி பக்கம் தான் விழுந்துடுவாரு. குடு குடு சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? சாப்பிட்டு பார்த்து தானே பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஊர் வெட்ட வேலை தலைக்கு மேல கிடக்கு, சும்மா உட்காந்து வாசி சோறு தின்ன முடியாது. குடு, ஒரு லட்ச ரூபா தரானா அதுக்கேற்ற வேலையை பார்க்கணும்ல. ஆ சரி அத்தான் சரி, இந்தாங்க சாப்பிடுங்க, கோவப்படாதீங்க. ம் சாப்பிடுங்க தான் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து செஞ்ச கைக்கு தங்க வளையல் போடுறதா வைர வளையல் போடுறதா நீங்களே முடிவெடுங்க. தங்கத்துக்கு எதுக்குடி தங்கம்? நீ தங்கண்டி, உனக்கு வைரத்திலே மாப்பிள்ளை வளையல் செஞ்சு போடுவாரு. சம்பளம் வரட்டும், உனக்கு வளையல் தான் கன்ஃபார்ம். ம் ம் பாப்போம் பாப்போம், முதல்ல சம்பளம் வரட்டும். வரட்டும் வரட்டும், நீங்க முதல்ல சாப்பிடுங்க. தங்க வளையல் எடுத்து கொடுத்தாருன்னா ரெண்டுக்கு நாளா கேட்டு வாங்கிடணும். தங்கம் தான் விலை ஏறிக்கிட்டே போகுதே. இப்பவே எடுத்து வச்சாதான் புண்ண மறுவு பயன்படும். அத்தான் சொல்லுங்க, எப்படி இருக்கு தங்க வளையலா வயிறு வளையலா? ஐயோ அம்மா காப்பாத்து காப்பாத்து. ஐயோ மாப்பிள்ளை என்ன ஆச்சு? ஐயோ நான் சமைச்சது சாப்பிட்டதுல இன்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு போல என் வீட்டுக்காரரு. அடி முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வாடி. இந்த வரேன் வரேன். மாப்பிள்ளை என்ன ஆச்சு மாப்பிள்ளை? மாப்பிள்ளை என்ன கண்ணெல்லாம் கலங்குது, ஆனந்த கண்ணீரோ வாயில நல்லா வருது. அதான் இந்தாங்க குடிங்க. ஒருவேளை மாப்பிள்ளைக்கு ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அத்தான் என்ன ஆச்சு? ஒரு வாய் சாப்பிட்டோன்னே இப்படி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறீங்க? அடியே இது சோறாடி, இதுல ஆனந்த கண்ணீர் வருதான். காரமும் உப்பும் தாங்க முடியாம கண்ணில் தார தாரையா கொட்டுது. ஆத்தாள மகளும் வேடிக்கையா பாக்குறீங்க வேடிக்கை.
இதோட போய் சேர்ந்துடலாம் நினைச்சீங்களோ? ஏங்க என்ன சொல்றீங்க? என்னத்தை சொல்றாங்க? முன்ன பின்ன சமைக்க தெரியாதவள அடுப்படிக்குள்ள இறக்குனது ஏன் தப்பு தான். உனக்கு போனை போட்டு சமைக்க சொன்ன பத்தியா, ஏன் புத்திய செருப்பாலேயே அடிச்சுக்கணும். அதுக்கு வெளியவே நல்ல சோறு சாப்பிட்டுருக்கலாம். தேவையில்லாம வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்னு நினைச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அத்தான் தப்பாயிடுச்சா? தப்பு ஆயிடுச்சாவா? நீ சமைக்க போனதே தப்பு தான். பாதி மக மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்குவானா? இவ என்னன்னா இப்படி மாப்பிள்ளைய அலற விட்டுட்டாளே. சரி அத்தான் விடுங்க, இந்த வாட்டி இல்லைன்னா என்ன, அடுத்த வாட்டி நீங்க எதிர்பார்க்குற மாதிரி சூப்பரா சமைச்சு கொடுத்துட்றேன். அடியே அம்புட்டு தான் சொல்லிட்டேன், இன்னொரு வாட்டி சமைக்கிறேன் கிமைக்கிறேன்னு ஏதாவது செஞ்ச அம்புட்டு தான், நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ச்சே, பேசாம கடகண்ணிலே தின்னு இருக்கலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு நமக்கு இது தேவைதான். அண்ணி ரொம்ப நன்றி அண்ணி.
மாப்பிள்ள, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்க சொல்றீங்க பாருங்க.
இல்ல அண்ணி, ஆயிரமே இருந்தாலும் கூப்பிட்டோன்னே போட்டதை போட்டபடி போட்டுட்டு என்ன ஏதுன்னு கூப்பிடாம என்ன நம்பி வந்தீங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் சொல்றேன்.
ஏன் தம்பி, எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறீங்க, நீங்க கூப்பிட்டா வராம? அதுவும் நீங்க இப்படி ஒரு விஷயத்துக்கு தான் கூப்பிடுறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் இன்னும் சந்தோஷமா வந்திருப்பேன்.
பணம் வர வரைக்கும் யார்ட்டையும் எதுவும் சொல்ல வேணாம்னு நான் தான் கொஞ்சம் பொறுமையா இருந்தேன்.
ஐயா, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அண்ணியை விட்டுட்டு போனதும் சரி, அண்ணிகிட்ட எதுவும் சொல்றது இல்லப்பா.
ஐயோ எனக்கே ஒன்றும் தெரியாத நீ. தம்பி முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொன்னிச்சு. எங்க என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லல. பாதி வழி வந்தோடனே முள்ள வீடுன்னு எனக்கு தெரியும். அண்ணே நீங்க பதட்டப்படுவீங்கன்னு தானே நான் ஒன்றும் சொல்லலை, எல்லாமே நடந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலான்னு இருந்தேன். அண்ணனுக்கும் ஒன்றும் தெரியாதுக்கா, காலை என்னட்ட சொல்லலான்னு தான் நினைச்சேன். சரி எல்லாம் நேரம் கூடி வரட்டும், நல்லது நடக்கட்டும், பிறகு சொல்லிக்கலாம்னு இருந்துட்டேன். ஏக்கா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சு எனக்கு கட்டி கொடுக்க போறீங்க பார்த்தீங்களா? புள்ள மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய எங்க தேடி கிடைக்க?
ஆமையா, அந்த மாதிரி புள்ளெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. கோடியில ஒருத்தி. நீங்க மட்டும் என்ன, கோடியில ஒருத்தன் தான். எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்டாட்டியோட குடும்பத்தை உங்க குடும்பமா நினைச்சு இம்புட்டு உதவி பண்றீங்க பாத்தீங்களா? உங்க மனசுக்கு நீங்களும் முள்ளையும் என்னைக்கும் நல்லா இருக்கணும் தம்பி.
சரிங்க நீ, சரிங்க நீ.
சரி சரி, நான் போட்டதை போட்டபடியே போட்டுட்டு வந்துட்டேன். பிள்ளைங்க வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருக்கோம். என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டுமா? கிளம்பிக்கிறேன்ப்பா.
ஆ வாங்க நீ வாங்க. நானும் உங்களுக்கு ரொம்ப நேரம் சிரமப்படுத்திட்டேன். ஏதாவது பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போறீங்களா நீ? ஹோட்டல்ல எதுவும் நிறுத்தட்டுமா?
ஐயா அதெல்லாம் வேணாம், வீட்டுல சமைச்சு வச்சிருப்பாங்க. பிள்ளைங்க வந்தானே அவங்க அத்தை வீட்டுல தானே இருக்கா, ஏதாவது சோறு கீறு போட்டிருப்பா. நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறேன்.
ஆ சரி அண்ணி வாங்க.
வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு போறது.
இல்லை நீ இப்போதான் முழுசாக சாப்பிட்டுட்டு வரோம். விருந்து சாப்பாடு போட்டு நல்லா மமக்களை படுத்தி விட்டீங்க.
என்ன விருந்து வச்சுட்டோம்? காயும் கூட்டும் வச்சது விருந்தாக்கும். நம்ம வீட்டுல கடா வெட்டி விருந்து வச்சாதான் விருந்து, இதெல்லாம் விருந்து கிடையாது. கல்யாணம் மட்டும் முடியிட்டோம், விருந்த பாருங்க.
ஆ அதுக்கும் நான் வெயிட்டிங்கில் தான் இருக்கேன்.
சரியா சரியா, உங்களுக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போறோம்? சரி, நான் இப்ப வரட்டுமா?
ஆ வாங்க நீ.
காலையன் தம்பி வரேன். நேரம் கிடைக்கிறப்ப வீட்டு பக்கம் வாயா.
ஆ பார்க்கலாம் நீ.
ம்.
சரி தம்பி, நீங்கள் சொன்ன மாதிரியே பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன். நீங்கள் பண்ண உதவியை நானும் காலம் இருக்க வரைக்கும் மறக்க மாட்டேன். முல்லை என் தங்கச்சி மாதிரி, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இன்னைக்கு நடக்குதுன்னா அது உங்களால தான். எங்கள் குடும்பத்தில் இருந்த பெரிய பிரச்சனையை உங்களால போக்கிட்டீங்க போங்க. என்ன எல்லாம் ஒரே குடும்பம், நீ நானும் பிரித்து பேசாதீங்கண்ணே. சரியா சரியா, வீட்டுக்கு வா தம்பி. உங்கள் அக்கா உன்னை பார்த்தா சந்தோஷப்படுவா. இல்லைண்ணே, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அம்மா வேற எங்கே எங்கன்னு கேட்குது. அதான் ஒரு வாட்டி வீட்டுக்கு போனாதான் அம்மா நிம்மதியாகும். நான் வரட்டா அண்ணா? ஒரு நிமிஷம். இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. தம்பி என்னது இது, பணம் தரீங்க? என்ன பிடிக்கணே தம்பி, வயல்லேருந்து வரப்பயே கூலி வாங்கிட்டு தான் வந்தேன். அண்ணே அதுக்கு கூலி இல்லைண்ணே, இது நான் உங்களுக்கு தரது, பிடிக்க. தம்பி எதுவும் வேணையா, உழைச்சதுக்கு கூலி வாங்கிட்டேயா, எதுக்கு இப்போ தேவையில்லாம தெரியுக? அண்ணே இதுவும் உங்கள் உழைப்புக்கு தான், சும்மா யார் தரது? முப்பது லட்ச ரூபா பணத்தை ஒத்தால தூக்கிட்டு வந்து என் கையில் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு தான். தம்பி அது ஒரு உதவியாக தான். என்ன நீங்கள் அங்கே வேலையை முடிச்சுட்டு தானே வந்தீங்க, நான் சொன்னேன்னு வந்தீங்க. இதை வேற யார்கிட்டையும் சொல்ல முடியாது. சொன்னால் அவன் அவன் எடுத்துகிட்டு ஓடினாலும் கேட்க முடியாது பார்த்தீங்களா? அதான் நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும்னு நினச்சேன். உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்களும் கட்டுன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டீங்க. உங்களால் தான் எனக்கு இம்புட்டு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு. வேணான்னு சொல்லாமல் வாங்கிக்கோங்கண்ணே. நீங்கன்னு இல்லைண்ணே, யார் எனக்கு இந்த பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுனாலும் அவங்களுக்கு தரதான். எப்படியும் அரை நாள் என் கூடயே இருந்தீங்க, பணத்தை எடுத்துகிட்டு வந்தது போனது பஸ்ஸுக்கு எல்லாம் நீங்கள் தானே பார்த்தீங்க. இதை வச்சுக்கோங்க. இல்லையா? இல்லை வேணாம், நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க. தம்பி சொன்னா கேளு தம்பி, இதெல்லாம் வேணாம், சும்மா வைங்கண்ணே. இல்லையா, உழைக்காம வர ஒத்த ரூபானாலும் உடம்புக்கு ஒட்டாது. இது ஒன்றும் உழைக்காம வாங்கின காசு கிடையாது. நீங்கள் அரை நாள் என் கூட வேலை பார்த்துருக்கீங்க, அதுக்கு நான் கொடுக்குற சம்பளம்னு வச்சுக்கோங்க. போய் அக்காளுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி கொடுங்க. எப்பா என்னண்ணே தம்பி தம்பின்னு வார்த்தைக்கு நூறு வாட்டி கூப்பிடுறீங்க, என்ன தம்பியை பார்த்தா இம்புட்டு யோசிப்பீங்களா சொல்லுங்க? அப்ப நான் வேத்தாலாம் சொல்லிடுங்க, காசெல்லாம் திரும்பி வாங்கிக்கிறேன். இனிமேல் நானும் உங்கள்கிட்ட யாரோ மாதிரி இருந்துக்கிறேன், அப்படிதான் நினச்சிக்கிறேன். நான் ஏதோ உரிமையா அண்ணன் நினைச்சேன், நீங்க இம்புட்டு தூரம் யோசிக்கிறீங்கன்னா நான் யாரும் இல்லை நீங்க நினைக்கிறீங்க போல. ஐயோ அப்படியெல்லாம் இல்லப்பா. சரி விடு, நான் இந்த பணத்தை வச்சுக்கிறேன். ஆ சரி பார்த்து போங்க. ஆ சரியா வரேன்.